தோழர்களே, 99 மூப்பனார் தலைமையிலான அணியிலே போட்டியிட்டோம். 2.25 லட்சம் வாக்குகளை பெற்றோம். கிட்டத்தட்ட 100 விழுக்காடு அது தலித் மக்களின் வாக்குகள் மட்டுமே, யாரும் அதை மறுத்துவிட முடியாது. அன்றைய நிலையில் 3 லட்சம் வாக்குகள் தான் தலித் வாக்குகள். அந்த தொகுதியிலே 3 லட்சம் வாக்குகளில் 2.5 லட்சம் வாக்குகள் தான் பதிவாகி இருக்கும். அந்த 2.5 லட்சம் வாக்குகளில் 2.25 லட்சம் வாக்குகளை பெற்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்திய வரலாற்றிலேயே இது ஒரு சாதனை. இதை யாரும் கொண்டாடவில்லை. தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள். அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள். இதுதான் அரசியல், இதுதான் ஊடகம். ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்க போகிறாராம். பாவம் அவர் உசி போடுறாங்க வேணும். அவருக்கு ஆசையை மூட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க. அவர் சொல்றார், 2026 தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி. ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. அதுல அவர் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க போட்டி இல்ல, உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி. போட்டி இப்ப வந்து திமுகவோட கிடையாது. இரண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி. இரண்டாவது இடம் யார் என்பதில்தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி. இந்த தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது? அப்ப யாருக்கு யாருக்கும் சண்டை இங்க நடக்குதுன்னா, அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது. திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது. அதை அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். நாங்க எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டின்னு யாருக்கு அவர் பதில் சொல்றாரு? அது திமுகவுக்கு சொல்ற பதிலா? கிடையாது. எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டினா ஏற்கனவே எதிர்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுகவுக்கு விடுக்கிற சவால் அது. அண்ணா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள். நீயா நானா இரண்டாவது இடம். இப்போ அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். திமுக தான், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் முதன்மையாக இருக்கிறது. அதை எதிர்க்கிற வலு அண்ணா திமுகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு பாஜகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று இன்னும் வார்டு எலெக்ஷனில் கூட நிற்காத ஒரு கட்சி 65 எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அண்ணா திமுகவுக்கு சவால் விடுகிறது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குங்க, எங்களோட சண்டை இல்லை.
இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மைதான். ஆனால் ஒரு உண்மையை நீங்கள் மறைக்க கூடாது, மறந்துவிடக் கூடாது. விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம். அடிக்கோடிட வேண்டும். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி முத்தமிழறிஞர் கலைஞர் உருவாக்கிய கூட்டணி. அதனுடைய தலைமை திமுக, அதனுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் இடம்பெற்றிருக்கிறோம் என்றால் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் பங்கு உண்டு. அப்படி என்றால் அந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றியை உறுதிப்படுத்த வேண்டியது விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாகும். It's our responsibility, நம்முடைய பொறுப்பு. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது பலருக்கும் ஆசையாக இருக்கலாம். ஆனால் அது வெறும் திமுகவை வீழ்த்துவது என்று பொருள் அல்ல. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை வீழ்த்துவோம் என்று சொல்லுகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் எந்த கொம்பனாலும் அந்த கூட்டணியை வீழ்த்த முடியாது என்பதை நான் உறுதிபட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆணவத்தோடு சொல்லவில்லை, அகந்தையோடு சொல்லவில்லை, அரசியல் புரிதலோடு சொல்லுகிறேன், யதார்த்த உண்மையிலிருந்து சொல்லுகிறேன். விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருக்கிற அணிதான் தமிழகத்தில் வெற்றி பெறும் என்பதை மீண்டும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு வரலாற்று தேவை எழுந்துள்ளது. விடுதலை சிறுத்தைகளை பயன்படுத்தி அல்லது Thirumavalavan ஐ பயன்படுத்தி மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சிதறடித்து விடலாம் என்று பலர் முயற்சித்தார்கள், இன்னும் முயற்சிக்கிறார்கள். விழுப்புரம் கூட்டத்திலே நான் தெளிவுபட சொன்னேன், உறுதிபட சொன்னேன். விடுதலை சிறுத்தைகள் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் தான் தொடரும். எந்த பைண்டிங் கிடையாது. திமுக கூட்டணி விட்டு நான் வெளியேறினால் எனக்கு எந்த சிக்கலும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பைண்டிங் கிடையாது. நான் சுதந்திரமானவன். என்னுடைய பாதை எது, என்னுடைய இலக்கு எது என்பதில் எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அதிலிருந்து ஒருபோதும் நழுவ மாட்டேன். அதில் எனக்கு உறுதி இருக்கிறது. அதனால் அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதில் உறுதியாக நிற்கிறது. இதுக்காக ஒரு கற்பிதம், இவங்க ஏதோ கமிட் ஆயிட்டாங்க, 2 சீட்டுக்காக பயந்துட்டாங்க கிடக்கிறாங்க. நோ, நான் பல கூட்டங்களில் பேசியதைப் போல திராவிட முன்னேற்ற கழக கொள்கைகளோடு எங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்தில் நடைமுறை சிக்கலில் எங்களுக்கு இடையில் வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் எழலாம். இன்றைக்கு கூட முதலமைச்சரை நேருக்கு நேராக நான் விழித்து பேசுகிற போது அண்ணன் என்கிற உரிமையோடு உங்களிடத்திலே எல்லாம் நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னேன். என்ன சொன்னேன்? நீங்கள் இந்த சமூகத்தின் மீதான வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும், இந்த மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணற்ற பல திட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்துவதிலே பொறுப்புணர்வோடு செயல்படுகிறீர்கள். ஆனால் நடைமுறைப்படுத்துகிற அதிகார வர்க்கம் அதை நடைமுறைப்படுத்துகிற போது dalit மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிற வகையில் சில நிலைப்பாடுகளை எடுக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டினேன். கூட்டணியில் இருந்து கொண்டு Thirumavalavan இந்த மக்களுக்கான பிரச்சனைகளை துணிச்சலாக எடுத்துச் சொல்லுகிறான் என்று சொல்லுவதற்கு இங்கே துணிச்சல் உள்ளவர்கள் யாரும் இல்லை. வேங்கைவயலுக்கு 2 நாள் இடைவெளியில் நான் போய் சேர்ந்தேன். 31ஆம் தேதி எல்லோரும் நியூ இயர் கொண்டாட்டத்தின் போது நான் போராட்ட களத்தில் நின்றேன். 5000 பேரை திரட்டி போராட்டம் நடத்தினோம். என்னுடைய தலைமையிலே புதுக்கோட்டையிலே அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதன் பிறகு அத்தோடு நின்று விடாமல் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நீதி கேட்டு போராடினோம். அதன் பிறகு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை மிக தீவிரமாக நாம் மேற்கொண்டோம். நம்முடைய அழுத்தத்திற்கு பிறகுதான் சிபிசிஐடி விசாரணையும் போடப்பட்டது, நியமிக்கப்பட்டது. அதிலும் நமக்கு திருப்தி ஏற்படாத நிலையில் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு ஒப்படையுங்கள் என்று சொன்ன கூட்டணி கட்சி ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அது என்ன பொருள்? நாங்க கூட்டணியில் இருக்கிறோம், தளபதியின் தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவருடைய அரசு அவருடைய தலைமையில் விசாரணை நடத்துகிறது, புலன் விசாரணை நடத்துகிறது. காவல்துறையின் அமைச்சரே அவர்தான். அவருடைய தலைமையில் இயங்கக்கூடிய காவல்துறையின் புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிற துணிச்சல், தோழமையோடு சுட்டிக்காட்டுகிற துணிச்சல் விடுதலை சிறுத்தைகளுக்குத்தான் இருக்கிறது.
நேர்மை திறத்தோடு எவனாவது இதை பேசுகிறானா? இல்லை. நாங்க தயங்குகிறோம், பேசவில்லை. சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்றால் என்ன பொருள்? சிபிஐ யாருடைய கண்ட்ரோலில் இருக்கிறது? அது பாஜக அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை. இந்திய யூனியன், இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு துறை. நாங்கள் போய் என்ன கோரிக்கை வைக்கிறோம்? முதலில் போலீஸ் விசாரணை சரியில்லை என்றோம். இரண்டாவது சிபிசிஐடி விசாரணை சரியில்லை என்கிறோம். மூன்றாவது சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறோம். அதற்கு என்ன பொருள்? முதல்வர் அவர்களே, உங்கள் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறையின் புலன் விசாரணையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உடன்பாடு இல்லை என்றுதானே பொருள். இதை சொல்லுகிற துணிச்சல் தோழமை கட்சிக்கு இருக்கிறது என்று யாராவது சுட்டி காட்டியதுண்டா? பாராட்டியதுண்டா? ஏன் போகலன்றான். போகாத ஆளுக்கு வக்காலத்து வாங்குறாங்க, போனவனுக்கு விமர்சனம் பண்றாங்க. போராடக்கூடியவர்களுக்கு சிந்தனை செல்வன் கேள்வி எழுப்பியதை போல யாராவது எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி ஏன் இதுவரையில் வேங்கை வயல் போகவில்லை என்று பேசியதுண்டா? அவர் ஏன் பேசவில்லை? இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு! திமுக அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுப்பதற்கு எவ்வளவு பெரிய வாய்ப்பு! எப்படி தலித் மக்கள் மீதே இந்த வழக்கை நீங்கள் திருப்பி விட்டீர்கள் என்று ஏன் பேச தயங்குகிறார்? எது தடுக்கிறது? யார் அவரை தடுக்கிறார்கள்? தலித்துகள் பாதிக்கப்பட்டால் கேள்வி எழுப்ப மாட்டோம் என்பது எவ்வளவு பெரிய ஆணவம்! ஏன் கேள்வி எழுப்பவில்லை? அவர்கள் உங்களுக்கு வாக்களிக்கவில்லையா? தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்காக அவர்கள் களப்பணியாற்றவில்லையா? அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படுகிற போது அதை பற்றி சட்டமன்றத்தில் கூட பேசுவதற்கு அதிமுக ஏன் தயங்குகிறது? பாஜக ஏன் பேசவில்லை? அந்த கூட்டணி இடம்பெற்றவர்கள் ஏன் பேச தயங்குகிறார்கள்? நாங்க ஒரே கூட்டணியில் இருக்கிறோம். தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிறோம். நாங்க பேசுகிறோம், நாங்கள் கேட்கிறோம். இந்த புலன் விசாரணை எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்லுகிறோம். இதை விட வேற என்ன துணிச்சல் வேண்டும்? இதை விட வேற என்ன நேர்மை திறம் வேண்டும்? இதை விட வேற என்ன மக்கள் மீதான பற்றுதல் வேண்டும்? அவங்களுக்கு என்ன கவலைன்னா, என்னடா இவனை வச்சு உடைக்கலாம்னு பார்த்தோம், உடைக்க முடியலையே. இதுதான் அவர்களுக்கு கவலை. எவ்வளவோ ஆசை காட்டி பார்த்தார்கள்.
Thirumavalavan ஐ மயக்குகிற ஆற்றல் பெற்ற யாரும் இந்த மண்ணில் இன்னும் பிறக்கவில்லை. Thirumavalavan ஐ விலை பேசுகிற துணிச்சல் பெற்றவர்கள் யாரும் இன்னும் இங்கே பிறக்கவில்லை. நான் திருவண்ணாமலை என்கிற இந்த பல ரிஷிமார்கள் தங்கியிருப்பதாக சொல்லப்படுகிற இடம் இது. ராமகிருஷ்ணர் ரமண மகரிஷியுடைய புனித தலம் என்று போற்றப்படுகிற ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், அரசியல் களத்திலும் ஒரு பற்றற்றவனாக இருந்துதான் நான் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதை துணிச்சலாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். திமுகவுக்கு வக்காலத்து வாங்குவதோ, திமுகவுக்கு முட்டுக் கொடுப்பதோ, திமுகவை தாங்கி பிடிப்பதோ விடுதலை சிறுத்தைகளுக்கான வேலை இல்லை. அப்படி முட்டுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு திமுக பலவீனமாகவும் இல்லை, தாங்கி பிடிக்கக்கூடிய அளவுக்கு திமுக சாயும் நிலையிலும் இல்லை. எத்தனையோ பல ஜாம்பவான்களை எல்லாம் வீழ்த்தி மீண்டும் மீண்டும் ஆட்சி கட்டிலில் ஏறிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வரலாறு. யார் யாரோ முயற்சித்து பார்த்தார்கள், என்னென்னவோ பகிரத முயற்சிகள் எல்லாம் எடுத்தார்கள். அவர்களையெல்லாம் இடது கையால் ஓரமாக புறந்தள்ளிவிட்டு வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு இயக்கமாக இந்த களத்திலே திமுக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த உண்மை உங்களுக்கு கசக்கலாம், ஆனால் கசந்தாலும் அதுதான் உண்மை. கசந்தாலும் அதுதான் உண்மை. ஈழத்தமிழர் பிரச்சனையிலே கலைஞர் தான் காரணம் என்று தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் அவருக்கு எதிராக திருப்பிவிட்டார்கள். ராஜீவ் படுகொலையிலே கலைஞரும் திமுகவும் தான் காரணம் என்று எதிராக திருப்பிவிட்டார்கள். ராஜீவ் படுகொலைக்கு பிறகு 1991 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக இரண்டே இரண்டு இடங்களில் தான் வெற்றி பெற்றது, அழிந்தே போனது என்றார்கள். மீண்டும் பீனிக்ஸ் பறவை போல திமுக ஆட்சி கட்டிலை கைப்பற்றியதை நாம் பார்த்தோம். இதெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். விமர்சனங்களை நாம் கண்டு அஞ்சக்கூடாது. அவதூறுகளை கண்டு நாம் ஒருபோதும் கலங்கக்கூடாது. நம்மை பிடிக்காதவன் ஒருபோதும் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டான், பாராட்ட மாட்டான், போற்ற மாட்டான், வாழ்த்த மாட்டான், ஊக்கப்படுத்த மாட்டான். எப்போதும் விமர்சித்துக் கொண்டேதான் இருப்பான். இதுதான் கலைஞரின் அரசியல், நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய அரசியல்.
நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய அரசியல். நம்மை சீண்டுவார்கள், தூண்டுவார்கள், ஆசை காட்டி பார்ப்பார்கள். நம்ம தம்பி சில பேர் இந்த யூடியூப் சேனலுக்கு ஆசைப்பட்டு போய் பேட்டி கொடுக்குறாங்க. இந்த முன்னணி தோழர்கள், திருமாவின் தம்பியாக இருந்து நீங்கள் அரசியல் பணி செய்ய வேண்டும். எவன் காட்டுகிற மயக்க வித்தைகளுக்கு நீங்கள் ஆட்பட்டு விடக்கூடாது. அதெல்லாம் தற்காலிகமான 2 நாள் உங்களுக்கு மட்டும் வரும். அது வைரல் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நீங்க உங்க படத்தை பாத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு அது வந்துகிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது நீ பேட்டி கொடுத்ததே. போய் அப்படி எவனாவது வாயை சீன்றதுக்குன்னு கூப்பிடுவான், பேட்டி கொடுக்காதீங்க. தேர்தல் வரையிலும் வாயை மூடிக்கிட்டு இருங்க. கட்சியில் இருக்கக்கூடிய முன்னணி தோழர்களுக்கு நான் சொல்றேன், முன்னணி தோழர்களுக்கு நான் தோழமையோடு சுட்டி காட்ட விரும்புகிறேன். உங்களை வாங்க தோழர், உங்க நிலைப்பாட்டை எடுத்து சொல்லுங்க தோழர், உங்க பேட்டியை நாங்க வந்து வைரல் ஆக்கி விட்டுறோமா. அதனால என்ன பயன்? இந்த கூட்டணியை உடைப்பதற்கு பல சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். கூலி வாங்கி கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுத்து விடக்கூடாது. சங்கிகள் இந்த மண்ணிலே காலூன்றுவதற்கு அவர்களின் உத்தி என்னவென்றால், முதலில் அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான், திமுகவை பலவீனப்படுத்துவதல்ல. அவர்களின் இம்மீடியட் டார்கெட், உடனடியான இலக்கு என்பது திமுகவை எதிர்த்து நிற்கிற அடுத்த எதிர்க்கட்சி பாஜக என்பதை 2026 நிலைப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆகவே எடப்பாடி அவர்கள் தப்பி தவறி அதிமுகவோடு போனால் கதை முடிந்தது, அவ்வளவுதான். பாஜகவோடு, மன்னிக்க வேண்டும், அதிமுக பாஜகவோடு போனால் கதை முடிந்தது. அவங்க கணக்கு போடுறாங்க. அவர் சொல்றார், இந்த இவிஎம்ல நாங்க தில்லுமுள்ளு பண்ணி ஆட்சிக்கு வந்துருவோங்கிற மாதிரி சொல்றாங்க. அமித்ஷா சொல்றார், நாங்க தான் தமிழ்நாட்டில் ஆட்சி. இன்னும் 100 modi பிறந்து வர வேண்டும் தமிழ்நாட்டிலே பாஜக காலூன்றுவதற்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அந்த கதை நடக்காது, அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். இதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களை விரட்டி அடிக்கிற வரையில் சிறுத்தைகள் ஓய மாட்டோம். இந்த மண்ணில் காலூன்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இன்னும் சொல்ல விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஒருபடி மேலே நாங்கள் இருப்போம். ஜனாதன சக்திகளை, சனாதன சக்திகளை விரட்டி அடிப்பதிலே, வீழ்த்துவதிலே, உங்கள் சதியை முறியடிப்பதிலே, உங்கள் சூது சூழ்ச்சியை வீழ்த்துவதிலே நாங்கள் முதல் நிலையிலே இருப்போம்.
அதுதான் நாங்கள் எடுத்திருக்கிற இந்த உறுதிப்பாடு. இன்னைக்கு நாங்க எது எடுத்திருக்கிறோம்னா, நாளைக்கு எத்தனை சீட்டு, 6 7 ஆகுமா 8 ஆகுமான்றான். 6 10 நாங்க ஒன்னும் ஆட்சி பிடிக்க போறதில்லை. 6 20 நாளும் நாங்க ஆட்சி பிடிக்க போறதில்லை. ஆனால் நாங்கள் ஆட்சியை அமைக்கக்கூடிய வலிமை பெற்றவர்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அணி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, ஆட்சி அமைப்பதற்கு வலுவான ஒரு சக்தி என்பதை இந்த தேர்தலில் மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். 6 8ஆவதா 8 10ஆவதாங்கிறது பிரச்சனை அல்ல, அது பிரச்சனை அல்ல. ஆனால் நாங்கள் தான் தமிழக அரசியலின் சூத்திரதார சக்தி, மைய சக்தி என்கிற ஒரு வலுவான அரசியல் இயக்கமாக நிற்போம். இந்த தேர்தலில் எங்கள் இலக்கு அதுதான். நீங்க யோசித்து பாருங்கள், பெரியார் வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற போது, சமூக நீதியை உயிர் மூச்சாக கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற போது, அண்ணா மடியில் தவழ்ந்து, பெரியார் அரவணைப்பில் வளர்ந்து, முத்தமிழறிஞர் கலைஞரின் வழிகாட்டுதலில் வளர்ந்து இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது நாம் வேங்கைவயல் போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேருகிறது. அதற்காக போராட வேண்டி இருக்கிறது. அவரிடத்திலே உரிமையோடு நாம் பேச முடிகிறது, உரிமையோடு வலியுறுத்த முடிகிறது. அவருக்கும் நம்முடைய கட்சிக்கும் இடையிலான கொள்கை நேர் வழியில் நேர்கோட்டில் இயங்குகிற கொள்கைகள். அப்படிப்பட்ட கட்சி ஆட்சியில் இருக்கிற போதே சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்தாடுகின்றன, வேங்கைவயல் பிரச்சனைகள் தொடர்கின்றன. அதற்கான போராட்டங்கள் நடத்த வேண்டும் என்று நாம் நெருக்கடிக்கு ஆளாகிறோம். சாதி இருக்கட்டும் என்று சொல்லுகிற சனாதன கும்பல் ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சாதி வாழ்கை என்று சொல்லுகிறவர்கள் தானே சனாதனிகள். சாதி ஒழிகை என்று என்றைக்காவது அண்ணாமலை பேசியதுண்டா? அமித்ஷா பேசியதுண்டா? modi பேசியதுண்டா? RSS கும்பல் பேசியதுண்டா? சங்கராச்சாரிகளின் வழித்தோன்றர்கள் பேசியதுண்டா? ஆடிட்டர் குருமூர்த்தி ஒத்துக்கொள்வாரா?
போலி தமிழ் தேசிய பேசுகிறவர்கள் குடிப்பெருமை என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் சாதி ஒழிப்பை பற்றி பேசுவதில்லை, சாதி ஒழிப்பை பற்றி பேசுவதில்லை. அவர்களின் நோக்கம் திமுகவை வீழ்த்திவிட்டு பாஜக வலிமை பெற்று வர வேண்டும் என்பதுதான். திமுக கூட்டணியை சிதறடிப்பதன் மூலம் இங்கே சனாதன சக்திகளை வலிமை பெறச் செய்ய வேண்டும் என்பதுதான். கர்நாடகாவிலே அவர்களால் சாதிக்க முடிந்தது, ஆந்திராவிலே அவர்களால் சாதிக்க முடிகிறது, கேரளாவிலும் கூட அவர்களால் ஒரு எம்பியை வெற்றி பெறக்கூடிய அளவுக்கான சக்தியை இன்றைக்கு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தெலுங்கானாவிலே சாதிக்க முடிகிறது, மகாராஷ்டிராவிலே ஆட்சியில் பங்கை பெற முடிகிறது. அவர்களால் இன்றைக்கு ஒரு குன்றுமணியை கூட தூக்கி போட முடியவில்லை, ஒரு அங்குலம் கூட அசைய முடியவில்லை, இங்கே அவர்கள் வாலாட்ட முடியவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவர்கள் தொடர்ந்து தொடர்ந்து மூக்கரு பெற்று நிற்கிறார்கள், பல்லுடை பெற்று நிற்கிறார்கள். தாமரை மலர்ந்தே தீரும் என்று அண்ணாமலைக்கு முன்பு எத்தனையோ பேர் சொன்னவர்கள் உண்டு. அதற்கு சில பேர் தாமரை போன்ற, தாமரைங்கிறது ஒரு வகையான தோல் நோய், அந்த தாமரை வேண்டுமானால் படரும் என்று சொன்னார்கள். அது மலராது. அதுதான் நடந்தது. ஏனென்றால் இங்கே திராவிட இயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய திமுக அதிமுக மட்டுமல்ல தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, இந்த சாதி பெயரை சொல்லிக் கொண்டு சில கூலி கும்பல் நமக்கு எதிராக விமர்சனங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். தம்பி கொடிய கேள்படி விமர்சனங்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிப்பதை கொச்சைப்படுத்துகிறார்கள். அவர்களும் சனாதன கும்பலுக்கு விலை போகக்கூடிய கூலி கும்பல் தான். அதை நினைவிலே கொள்ளுங்கள். பெரியாருக்கு முன்னதாக, திராவிடர் கழகம் தோன்றுவதற்கு முன்னதாக 1800களின் பிற்பகுதியிலே 1879 பெரியார் பிறந்த ஆண்டு, 1891 திராவிட மகாஜன சபையை உருவாக்கியவர் பண்டிதர் அயோத்திதாசர். அப்ப பெரியாருக்கு என்ன வயசு? 12 வயசு. பெரியாருக்கு 12 வயசாக இருக்கிற போது தமிழ்நாட்டிலே திராவிட மகாஜன சபை என்கிற இயக்கத்தை உருவாக்கியவர் இந்த மண்ணின் மைந்தராக இருக்கிற பூர்வீக குடியாக இருந்த பண்டிதர் அயோத்திதாசர். அவருடைய மைத்துனர் ரெட்டமலை சீனிவாசன்.
ஆதி திராவிட மகாஜன சபை உருவாக்கினார். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் 1882 என்று கருதுகிறேன். பெரியாருக்கு அப்போது 3 வயது. அப்போது ரெவரண்ட் ஜான் ரத்தினம் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் என்ன தெரியுமா? திராவிடர் கழகம். ரெவரண்ட் ஜான் ரத்தினம் உருவாக்கிய இயக்கத்தின் பெயர் திராவிடர் கழகம். பெரியாருக்கு முன்னாலேயே இந்த மண்ணில் திராவிடர் கழகத்தை உருவாக்கியவர் பறையர் குடியில் பிறந்த கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட ரெவரண்ட் ஜான் ரத்தினம், ஒரு dalit கிறிஸ்தவர். திராவிட அரசியலை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் நம்முடைய முன்னோர்கள் என்பதை பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.